தமிழ்நெறி ஞாயிறு பாவலர் ஐயா அ.பு. திருமாலனார் ஜூன் 8, 1936இல் தைப்பிங் அருகேயுள்ள செலாமா ஹோலிரூட் தோட்டத்தில் பிறந்தார். அ.பு. திருமாலனார் 1983இல் மலேசிய தமிழ்நெறிக் கழகம் எனும் அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக இருந்தார். அ.பு. திருமாலனார் அவர்கள் பெருஞ்சித்திரனாரின் தென்மொழி, தமிழ் நிலம் இதழ்களை மலேசியாவில் பரவவும் அதன் வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றியுள்ளார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை மலேசியாவுக்கு வரவழைத்து நிகழ்ச்சிகள் நடத்தி தமிழுணர்வு பரவச் செய்யும் பணியினையும் மேற்கொண்டார். அ.பு. திருமாலனார் மலேசியாவில் பகுத்தறிவு சிந்தனைகளையும் தனித்தமிழ் குறித்த சிந்தனைகளையும் பரவச் செய்த முன்னோடியாவார். இவரின் மறைவுக்குப் பின்னர் இவரின் மாணவரான முத்தமிழ் முரசு இரா. திருமாவளவனார் இக்கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். மலேசிய தமிழ்நெறிக் கழகத்தின் தமிழ்நெறி பணிப்படை வழங்கும் தமிழ்நெறி ஞாயிறு பாவலர் ஐயா அ.பு. திருமாலனாரின் 30ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த நிகழ்வு மொத்தம் 3 நாட்களாக மொழி, இனம், சமயம் எனும் 3 தலைப்புகளில் நடைபெறவுள்ளது. 3 நாள்கள் நிகழ்வுக்கு தலைமை உரை முத்தமிழ் முரசு இரா. திருமாவளவனார் வழங்கவுள்ளார். முதல் நாள் 17ஆம் தேதி மொழி எனும் தலைப்பில் காரிக்கிழமையன்று மாலை 7 மணிக்கு நடைபெறவுள்ளது. சிறப்புரை திரு திருச்செல்வனார் மற்றும் திரு இளம்பாரி வழங்கவுள்ளார். இரண்டாம் நாள் இனம் எனும் தலைப்பில் 24ஆம் தேதி காரிக்கிழமையன்று மாலை 7 மணிக்கு நடைபெறவுள்ளது. மற்றும் சிறப்புரை தமிழ் திரு முருகையனார் மற்றும் தமிழ் திரு தமிழழகனார் வழங்கவுள்ளார். மூன்றாம் நாள் ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை சமயம் எனும் தலைப்பில் நடைபெற உள்ளது. சிறப்புரை வழங்க தமிழ் திரு சீம அண்ணாதுரை மற்றும் நிறைமலி பூங்குழலி வீரன் வழங்கவுள்ளார். இவை அனைத்தும் இணைய வழியில் விரிவரங்கம், ஜூம் மற்றும் வலையொலி நேரலை மூலம் நடைபெறுகின்றன. இம்மூன்று நாள் நிகழ்வுகளில் பங்கு பெற்று இறுதி நாள் நிகழ்வில் நடைபெறும் வினாவிடை அங்கத்தில் பங்கு பெறும் 13 முதல் 25 வயது வரை இடைநிலைப்பள்ளி மாணவர்கள் அல்லது பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கப்படும். வெற்றி பெறும் முதல் 3 நிலையினருக்கு பரிசும் வழங்கப்படும். பாவலர் ஐயாவின் அரும்பணிகளை நினைவுகூரும் இந்த நிகழ்வில் நீங்களும் பங்கேற்று அவரின் பணிக்கு மரியாதை செலுத்துங்கள். நன்றி.